ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஆயில் மேக்கிங் வீடியோட தான் வந்திருக்கோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கருஞ்சீரகம், வெந்தயம், ரோஸ்மேரி, வெட்டிவேர் இது எல்லாத்தையுமே மொதல் நாள் நைட்டே 50-50 கிராம் எடுத்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை வந்து காலையில் நம்ம வந்து தண்ணி சேர்த்து 16 மடங்கு தண்ணி சேர்த்து அது 4 மடங்கு தண்ணியாக குறையிற வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். ஸோ இதுதான் கஷாயம் ப்ரிப்பேர் பண்ணுற மெத்தட். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆளி விதை, அதுவுமே 50 கிராம் எடுத்து 16 மடங்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதிலிருந்து ஜெல்லையுமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 250 மில்லி லிட்டர் வந்துட்டு தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேங்காய் திக்காக வந்து பால் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கருகப்பிலை, வேப்பிலை, முருங்கைக்கீரை இந்த மாதிரி இயற்கையான பொருள் முடி வளர்ச்சிக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து நம்ம போட்டு அரைச்சி அதை பிழிஞ்சு திக்கான சாறாக வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிக்கலாம். இந்தந்த மூலிகை தான் போடணும் அப்படின்றது கிடையாது. உங்கள் ஏரியா சைடு என்ன மூலிகை கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து டீட்டெயிலாக காமிக்கல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த புளிஞ்ச சக்கையில் பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. ஏன்னா நமக்கு சத்து பூரா அந்த சார்லேயே வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். 1 லிட்ரு எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். 1 லிட்ரு எண்ணெய்க்கு தான் நான் உங்களுக்கு அளவு வந்து சொல்லியிருக்கேன். 50 கிராம் வெந்தயம், கருஞ்சீரகம் இதெல்லாமே 50 கிராம் எடுத்துக்கோங்க. பச்சை மூலிகை அப்படின்னும் போது 200 கிராம் வந்து எடுத்துக்கோங்க. 200 கிராம் 200 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை 200 கிராம் அந்த மாதிரி எடுத்து நீங்கள் அரைச்சி சேர்த்திக்கலாம். எத்தனை மூலிகை வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். ஆனால் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அரைங்க. நிறைய ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயில் மேக் பண்ணும்போது ரொம்ப டைம் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி லைட்டாக சூடு ஏறினோடனேயுமே நீங்கள் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி பதம் வரும்போது நீங்கள் வந்து கஷாயம், நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜூஸு எல்லாத்தையுமே உள்ளே வந்து சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி மூலிகை சாறில் நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் சேலும் பண்ணலாம். உங்கள் யூஸ்க்கும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஹேர் 1க்கு 2 மடங்கு சூப்பராக வந்து வளரும். இதுதான் சரியான ஆயுர்வேத முறை அப்படின்னு எனக்கு ஒரு சிஸ்டர் சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு பெரிய thanks வந்து இந்த வீடியோ மூலயமா சொல்லிக்கிறேன். என்கிட்ட இந்த மாதிரி மெத்தடில் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணவங்களோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது மேம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ அந்த பெருமையெல்லாம் பாதிக்கு மேலே அந்த அக்காவுக்கு தான் போய் சேரும். ஸோ ரொம்பவே thank you. Next பார்த்தீங்கன்னா நம்ம ஆளி விதை, கஷாயம், நம்ம அரைச்சி வச்சுருந்த ஜூஸு இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் வந்து சேர்த்துட்டோம். நல்லா கிண்டிகிட்டே இருக்கும் அப்படின்போது நமக்கு வந்து நல்லா வந்து கொதி பிடிச்சி சூப்பராக வந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு தனியாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். அது கீழே போயிட்டு நம்ம சேர்த்த கஷாயத்தோட துகள்கள்லாம் அடியில் போய் அப்படியே செட் ஆக ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காது. அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த மூலிகை தன்மை வந்து கெட்டு போயிடும். ஸோ அடி பிடிக்காமல் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருக்கும்போது நமக்கு சூப்பராக வந்து எண்ணெய் ஒரு நல்ல ஒரு மணமோட ஒரு நல்ல ஒரு பதம் வந்து நமக்கு கிடைக்கும். இது கூட நீங்கள் ஏலக்காய் மிக்ஸ் பண்ணுறதுனா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்மெல், மூலிகை ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வெங்காயம் சேர்த்தாதீங்க. வெங்காயம் சேர்த்தினா உங்களுக்கு ஸ்மெல் பார்த்திங்கன்னா பயங்கர ஹெவியாக இருக்கும். அந்த ஆனியன் ஸ்மெல் அவ்வளோ வந்துட்டு நல்லா இருக்காது. இப்போ நம்ம எண்ணெய் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கிண்டி பார்க்கலாம். அங்கே அந்த பதத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு திரி திரியாக வந்து வரும். அந்த அடியில் இருக்கிற துகள்களை நீங்கள் இப்படி கையில் வச்சு அமுத்தினீங்கன்னா திரி திரியாக வரும். அந்த திரி பதம் வந்துருச்சு அப்படின்னா ஆயில் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் வடிச்சிடலாம். ஒரு துணி போட்டு நீங்கள் வந்து வடித்து எடுத்துருங்க. வடித்து எடுத்த பின்னாடி அதில் இருக்கக்கூடிய எல்லா எண்ணெயும் வடிஞ்ச பின்னாடி நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து மற்றவங்களுக்கும் சேல் பண்ணலாம். உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். தான் யூஸுக்கும் நீங்கள் இந்த அளவில் கம்மியான அளவில் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒரு அரை லிட்டருக்குள்ளே நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பக்குவம் வந்து தேரும். எனக்காக என்னை நம்பி ஆர்டர் கொடுத்தவங்களுக்காக தான் நான் இதை பேக் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே thank you. Okay, bye.